sanipeyarchi பற்றி நிறைய பேர் நிறைய கருத்தை சொல்றாங்க. ஆனா உண்மையான sanipeyarchi எது என்கிறத வருகிற மார்ச் மாசம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் sanipeyarchi. அன்புக்குரிய ஆன்மீக நேயர்களே, ஒன்றை தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். எல்லா ஜோதிடர்களும் குறிப்பாக வருகிற மார்ச் இருபத்தி அஞ்சு அன்று sanipeyarchi சொல்றாங்க. இது முழுக்க முழுக்க ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலை. முருகப்பெருமானுடைய பாதார விந்தங்களை பணிகிற பொழுது எந்த சனியும் எந்த கிரகமும் ஒன்றும் செய்ய முடியாதுங்கிறத itamilthaai நேயர்களுக்கு அன்பான இனிய வணக்கம். கிரகங்கள், பஞ்சபூதங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், பன்னெண்டு ராசிகள், இதை கொண்டுதான் இந்த பிரபஞ்சம் இயங்குது. ஒவ்வொரு வருடங்களிலும் ஒரு சில கிரகங்கள் மாறுகிற நிலையை பெறும். குரு ஒரு வருடம், சூரியன் ஒரு மாதம், சந்திரன் ரெண்டரை நாள், சனி ஏழரை ஆண்டு, இது போல கிரகங்கள் ஒவ்வொரு மாற்றங்களை சந்திக்கும். இப்பொழுது இந்த காலகட்ட நேரத்தில் sanipeyarchi பற்றி நிறைய பேர் நிறைய கருத்தை சொல்றாங்க. ஆனா உண்மையான sanipeyarchi எது என்கிறத வாக்கிய பஞ்சாங்கத்தின் கணிதப்படி, வாக்கிய பஞ்சாங்கம் என்பது முழுக்க முழுக்க புதியவர்கள் சொல்லக்கூடிய எங்கள் மண்ணில் அகத்திய பெருமானால் உருவாக்கப்பட்ட பஞ்சாங்கம். பஞ்சாங்கம் அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் அப்படின்னு கேட்டாங்க. நாள், திதி, கர்ணம், யோகம், நட்சத்திரம், இந்த அஞ்சையும் கணக்கில் கொண்டு ஒவ்வொரு கிரக சஞ்சாரங்களை கூட்டி சொல்லக்கூடிய நிலைதான் பஞ்சாங்கம்னு சொல்லப்படுது. அறுபது நாளிகை ஒரு நாள் எல்லாருக்கும் தெரிஞ்சது. வில்பதம் லிவிதம்னு சொல்லக்கூடியதை கணக்கு வச்சு ஒவ்வொரு நாளிகையும் ஒவ்வொரு காலகட்டத்தை சொல்லி அதுல ஓரைகள் சொல்றோம், சுப ஓரைகள் சொல்றோம், ஆஹ் சுப ஓரை அல்லாத ஓரைகளை சொல்றோம். ஓரைகள், நட்சத்திரங்கள், திதிகள், கர்ணங்கள் இதெல்லாம் கொண்டு ஒவ்வொரு கிரகங்களும் என்னென்ன ராசியிலிருந்து என்ன ராசிக்கு பெயர்ந்து போகுங்கிறத நம்முடைய முன்னோர்கள் சொல்ல சித்தர் மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக எந்த நாட்டுக்கும் இல்லாத ஒரு பெருமை எங்கள் நாட்டிற்கு உண்டு. ஒன்பது கிரகங்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்கு. பஞ்சபூதங்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்கு. இருபத்தி ஏழு நட்சத்திர கோயில்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்கு. தென்புலத்தான் எல்லா நாட்டு கிரகங்களையும் அடக்கி ஆளக்கூடிய தன்மை பெற்றவன் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக வடகைலாயத்திலிருந்து தென்கைலாயத்திற்கு வந்த பொதிகை மாமுனி அகஸ்தியர் பாபநாசத்துக்கு மேல அவர் தங்கியிருந்த பர்ணசாலையில குற்றால மலையில ஒன்பது நவக்கிரகங்களை வச்சு பூஜை பண்ணி அப்படியே மக்களுக்காக அந்த புண்ணிய நதியில ஒன்பது நவகைலாயங்களா பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. அதுல ஒன்பது கிரகங்களை பற்றி ஆய்வு செய்த இடம், ஜாதகத்தை முத முதல்ல கணித்த இடம் அப்படிங்கிறது இடைச்சங்கம்னு சொல்லக்கூடிய இரண்டாவது தமிழ் சங்கம் தோன்றிய இடம் எங்கள் பொதிய மலையில்தான். காக்கைப்பாடி, தொல்காப்பியர், தேரையர், அத்ரி ஆகிய அனைவரும் சேர்ந்துதான் இந்த ஜாதகத்தை எல்லாம் நாள் கோள் எல்லாம் எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். அதுபோல அந்த கோள்கள் சில நேரங்களில் யாருக்கும் தீமை செய்யுமானால் எந்த கடவுளை வணங்க வேண்டும்னு சொல்லியிருக்கிறாங்க. முருகப்பெருமானையும் சிவனையும் வணங்கினா மாத்திரம்தான் கிரகங்கள் நமக்கு கொஞ்சம் பக்குவப்படும்னு அகஸ்தியர் சொல்லியிருக்கிறார். நாளின் செய்யும் இணைதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடு கூற்றியன் செய்யும் குமரேசர் இரு தாளும் தோளும் சண்முகமும் எனக்கு முன்பே தோன்றுகவே. செயல்பட்டழிந்தது வயல் பொழில் மாமையிலோன் கண்பட்டழிந்தது பூங்கொடியாள் மனம் வேல்பட்டழிந்தது வேலையும் சுற்பையும் வெற்பும் சொல்லிருக்கார். வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால் பட்டு அழிந்தது அயன் தலைமேல் அயன் கையெழுத்தேனார். முருகப்பெருமானுடைய பாதார விந்தங்களை பணிகிற பொழுது எந்த சனியும் எந்த கிரகமும் ஒண்ணும் செய்ய முடியாதுங்கிறத முருகப்பெருமானுடைய அந்த பதியங்கள் சொல்லப்பட்டிருக்கு. சரிதானா? அதனால எம்பெருமானாகிய முருகப்பெருமான், சனி பகவான், சிவன், சிவனுடைய பையன்தான் சனி, சிவனுடைய பையன்தான் சூரியன், சூரியனுடைய பையன்தான் சனி, சிவனுடைய பையன்தான் முருகன். அதனால ஒன்றை ஒன்று பார்க்கிற பொழுது இந்த கோள்களுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சிவனின் அம்சமான முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும். செய்தால் எல்லா கிரகங்களும் கட்டுப்பட்டிருக்கும்னு சொல்றாங்க. இதன் நோக்கம் அன்புக்குரிய ஆன்மீக நேயர்களே, ஒன்றை தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். எல்லா ஜோதிடர்களும் குறிப்பாக வருகிற மார்ச் இருபத்தி அஞ்சு அன்று சனி பெயர்ச்சின்னு சொல்றாங்க. இது முழுக்க முழுக்க ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலை. திருக்கணித பஞ்சாங்கப்படி, திருக்கணித பஞ்சாங்கம் வந்து திருத்தி அமைக்கப்பட்ட பஞ்சாங்கம் ஒரு பொருள் இருக்கு. அது திருத்தி அமைக்கப்பட்ட பஞ்சாங்கத்தின்படி சனி பெயர்ச்சியை தவிர சித்தர்கள், மகான்கள், யோகிகள் எல்லாம் வாக்குரைத்த வாக்கிய பஞ்சாங்கம்னு பேரு.
அந்த வாக்கிய பஞ்சாங்கத்தின் கணக்குப்படி வருகிற மார்ச் மாசம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் sanipeyarchi. இதுல மாற்றமே கிடையாது. ஜாதகங்கள் ஜோதிடங்கள் பலவாறு எல்லாருமே பகுத்திருக்கிறாங்க. சரிதானா? புலிப்பாணி ஜோதிடர் அவர் ஒரு கணக்கு சொல்றாங்க. ஆஹ் திருத்தி அமைக்கப்பட்ட திருக்கணித பஞ்சாங்கம் ஒரு கணக்கு சொல்லுது. ஆனா அகத்திய பெருமானால் உருவாக்கப்பட்ட, சித்தரால் உருவாக்கப்பட்ட தென்புலத்து வாக்கிய பஞ்சாங்கத்தின் கணக்குப்படி sanipeyarchi என்பது மார்ச் மாசம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான். இதை ஒரு முறைக்கு இருமுறை ஜோதிட ஆய்வாளரிடத்தில் அறிந்து கேட்டு அகஸ்திய பெருமானுடைய ஜீவநாடியில பார்த்து தமிழ் தாய் நேயர்களுக்கும் மக்களுக்கும் நான் சொல்லிக்கிறேன். sanipeyarchi பலன் பூஜையே திருநள்ளாறுல இந்த வருஷம் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாசம் ஆறாம் தேதி தான் sanipeyarchi பூஜை. ஆனாலும் ஆன்மீக அன்பர்கள் நேயர்களெல்லாம் அடுத்த வருடம் வருகிற sanipeyarchi கொண்டாட வேண்டும் என்று itamilthaai சேனலின் மூலமாக அன்பர்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கம். மீண்டும் ஒரு முறை ஐத்தாய் தமிழ் அன்பர்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை சொல்லிக் கொள்கிறேன். வருகிற சித்திரை புத்தாண்டு பலன்களை மிக விவரமாக தெளிவாக அடுத்த முறை உங்களை சந்திக்கும் போது நான் சொல்லிக் கொள்கிறேன். அன்பு கலந்த வணக்கத்துடன் நன்றி, வணக்கம்.